Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அன்பான சிம்மராசி நேயர்களே, எதையும் எப்பொழுதும் தன்னை முன்னிலைப்படுத்தி செல்லுகின்ற அடிப்படை குணம் படைத்த நீங்கள், அப்படி முன்னிலைப்படுத்தி மரியாதையோடு உங்களை எங்கே கூப்பிட்றாங்களோ அந்த இடத்துல போய் உங்கள் காரியங்கள் செய்வதற்கான மனோபக்குவம் உடைய நீங்கள், யாராவது ஒருத்தவங்க ஏதாவது தவறாக சொல்லிட்டா உடனே அதுக்கு ஒரு தீர்வு காணுன்ற ஒரு முக்கியமான மனோபக்குவத்தையும் வச்சுருவீங்க. உங்கள் கையில் ஒரு பொருள் இருந்து யாராவது கேட்டால் இந்தா எடுத்துக்கோன்னு கொடுத்துருவீங்க. இல்லை யார்ட்டையா இருந்தால் கூட வாங்கி கொடுத்துருவீங்க. அது கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்கன்னா கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிகிட்டு இருப்பீங்க. சரியான முறையில் கொடுக்க முடியாது. அவங்களோட அமைப்பு அதை வாங்குகிற அமைப்பு இருக்காது. யாருக்கு லக்கு இருக்கோ அவங்க வந்தோடனே அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்பிக்கை உடைய நீங்கள் நம்பிக்கை உள்ள நபர்களை மட்டும்தான் தேடுவீங்க. ஏன்னு கேட்டால் எதுலேயும் நேர்மை, நீதி, அதுக்குள்ள தன்மை, அந்த கம்பீரம், அந்த ஆற்றல் இருக்கணும். அதுதான் நீங்கள் ரொம்ப விரும்புவீங்க. அந்த இடத்தில் அந்த சிம்மத்தில் உள்ள கேது பகவானும் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் அந்த இடத்த அவங்க கவர் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டால் இந்த ராசி அதிபதியாகிய சூரியனை அந்த நட்சத்திராதிபதிகள் தான் கவர் பண்ணி அவங்களுக்கு ஒரு சக்தியை கொடுப்பாங்க. அப்போது அதில் உள்ள இந்த 3 நட்சத்திராதிபதிகள் எங்கெல்லாம் சிறப்பாக இருக்காங்களோ அந்த இடத்தில் இந்த சூரியன் செல்லும்போது சிறப்பை பெறும். அப்பொழுது அவர்களுக்கு நல்ல பலனை கிடைக்கும். இதுதான் அங்கே உள்ள சூட்சமம். இந்த சூட்சமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அற்புதமாக இருக்கும். எந்த நேரத்தில் பேசணும், எந்த நேரத்தில் பேசக்கூடாது, எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது. ஏன்னு கேட்டால் ஒரு யதார்த்தமான ஒரு அதிகாரத்தன்மையில் பேசி பழக்கப்பட்ட நீங்கள் சில பேர்கிட்ட யதார்த்தமாக பேசி வம்பாக மாறிடும். அந்த வம்புக்கு அப்படியே உங்களுக்கு 4 பேர் அவங்களுக்கு 4 பேர்னு சேர்ந்துக்கிட்டு அங்கே ஒரு குரூப்பு சேர்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். பொதுவாக அரசை நிர்ணயிக்கக்கூடிய ராசிகள் ஒன்று கடகம், இன்னொன்று சிம்மம். அரசை நிர்ணயிக்கக்கூடிய ராசி கடகம், அரசை எப்படி வழி நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியது சிம்மம். இந்த இரண்டு ராசி நேயர்களும் தாயும் தந்தையருமாக சூரியனும் சந்திரனாக இருக்கும். இதில் சங்கீதத்தில் ஒரு வித்வானை போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க சா ரி. இந்த சரிகம பதனிசா என்ற 7 சப்தஸ்வரங்களில் சாவும் ரீயும் சூரியனுக்கும் சந்திரனுக்காக இசை அமைக்கப்பட்டுள்ளது.
ஆகையினால் உங்களுக்கு மனநிலை ஏதேனும் பாதிப்பு வருதுன்னா அந்த நேரத்தில் ஃப்ரீயாக எங்கேயா போய் ரிலாக்ஸாக உட்காந்தா தான் உங்களுக்கு பிடிக்கும். அங்கே போய் உட்காருங்க. சும்மா மற்றவங்களுக்காக ஏதாவது பேப்பர் பார்ப்பீங்க. ஆனால் மனம் ரிலாக்ஸ் ஆனால் நீங்கள் உங்கள் பிரச்சனையை அப்படியே ரிவைஸ் பண்ணி அதிலிருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. யாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்க மாட்டீங்க. ஆலோசனை கேட்டு அவர்கள் தவறாக சொல்லிட்டா அவங்கள்ட்ட திரும்பி நீங்கள் வச்சிக்க மாட்டீங்க. இந்த புத்தாண்டு 2025 எப்படி இருக்குன்னா உங்களுடைய பார்வை, உங்களுடைய கோணம் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் எதிர்ப்பு நிறையா இருக்கும். நீங்கள் போடுகின்ற பணம், பொருள், உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே உங்களுக்கு சென்ற ஆண்டு அப்படி தான் இருந்துச்சு. வரதும் போகிறதும் எப்படி சமாளிச்சிங்க? இந்த ஆண்டில் எப்படி இருக்குன்னாக்க ஒரு இதுக்கு 4 வந்துடும். 4 வந்தால் நான் என்ன பண்ணுறது? ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை டெவலப் பண்ணணும். அதுக்கு தகுந்த ஒரு சிந்தனைக்கு நீங்கள் போகணும். போகக்கூடாது. 7ல் இருக்கிற சூரியன் உங்களை நேராக பார்த்து உங்களை என்ன பண்ணினாக்க இதுவும் அதுவும் யோசிக்காத ஒரு அச்சத்தை உண்டு பண்ணிடுவான். ஏன்னு கேட்டால் உங்கள் 2ஆம் இடத்துல இருக்க கேது நோக்கி வருவதனால் உங்களுக்கு சரின்னா எடுப்பீங்க, சரியில்லைன்னா தூக்கி போட்டுருவீங்க. இந்த எண்ணத்தில் தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இந்த செயல்பாட்டை நோயின்றி உடலில் எந்த ஒரு தழும்புகள் இல்லாமல் உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்கு சரியாக செயல்படுவதற்கு நீங்கள் பிறந்த நேரத்தினால் ஏற்படக்கூடிய அந்த காலச்சக்கரத்தை கொண்டு வந்து இன்றைய காலச்சக்கரத்தில் கோச்சார பலனை கேட்பதை இணைச்சி பார்த்தீங்கன்னா துல்லியமாக இருக்கும். ஆகையினால் நீங்கள் பொதுவாகவே ஒரு காரியம் செய்வதற்கு பல யோசனை செய்தாலும் டக்குன்னு முடிவெடுப்பீங்க. அந்த முடிவுக்கு தகுந்தது மாதிரி தான் சூழ்நிலை அமையும். ஆனால் அதில் வெற்றியும் தோல்வியும் மறுபடி பார்த்துக்கலாம் என்ற அளவுக்கு உங்களுடைய மனோப்பக்குவம் வந்துடும். ஆக மொத்தத்தில் யாராவது ஒருத்தவங்க வந்து அந்த இடத்துல ஈடு கொடுத்து உங்களுக்கு சரி பண்ணிடுவாங்க. ஆகையினால் உங்களை பொறுத்தவரையும் எல்லோரும் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் சொல்லிவிட்டு நீங்கள் போவீங்க. உங்கள்கிட்ட யார் பயனடைஞ்சார்களோ அவர்கள் திருப்பி வந்து உங்களுக்கு ஏதாவது பெருமை பரிசு வைப்பாங்க, உங்களை உயர்த்துவாங்கன்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. ஆனால் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, உங்களை நினைத்து தப்பு கணக்கு போட்டவர்கள் உங்கள் முகத்தில் முழிப்பதற்கு வெட்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் மன்னிக்கிற தன்மையில் இருந்தால் கூட அவர்களை என்னதான் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவன் உள் மனசு அவனுக்கே போராடுற அளவுக்கு நீங்கள் ஒரு நுட்பமான சில விஷயத்தை தூண்டி விட்டுருவீங்க. ஆகையினால் அவன் பாதிப்புக்கு ஆளாகி பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளாத அளவுக்கு உங்கள்கிட்ட வந்தால் மாட்டிக்குவான்ற எண்ணத்தில் அவன் விலகி போவான். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த 2025 வரும். நீங்கள் உங்களை ஆத்மார்த்தமாக நேசித்து உங்களுடைய முத்திரைகளை போடுங்க. சூரியனுக்கு முத்திரைகள் போடுங்க, சூரியனுக்கு தண்ணீர் விடுங்க. அந்த வணங்கி காலையில் குளித்து மொழி விட்டு சூரியனுக்கு தண்ணீர் விடுறது ஒரு செடியில் விடுங்க. இதை செய்து வாங்க, உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக நடக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan. நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.